ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு பொருள் வாங்கின வீடியோ நான் போட்டிருந்தேன் இல்லையா, அதில் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், அதுக்கு தான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் அம்மா ஏன் இப்படி சொல்கிறாங்க, அந்த காலத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னது கூட நான் ஏற்றுக்குவேன். உங்கள் அம்மா ஏன் இப்படி பேசுகிறாங்க, சாமிக்கு வாங்கி கொடுக்குறீங்க, ஏன் இத்தனை அங்கலாப்படுறீங்க, இவ்வளவா அவ்வளோவான்னு சொல்லி கேட்குறீங்க, அப்புறம் எதுக்கு சாமிக்கு வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட்டை பார்த்தேன். அதுக்காக நாங்கள் சொல்ல வரல. ஒ எங்கள் அம்மா வந்து நேற்று ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் வந்து ஒரு ஒரு வயசானவங்க கோவிலுக்காக பாத்திரம் எடுத்து வச்சுருந்துருக்காங்க. அந்த கடையில் வந்து பித்தளை ரேட்டு இங்கே விட கொஞ்சம் கம்மியாக சொல்லியிருந்துருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, அங்கே கம்மியாக இருக்குது, இங்கே எவ்வளோ ரேட் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்களே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம என்ன பித்தளை வருஷம் ஃபுல்லாக போய் வாங்குறோம், எப்போயாவது ஒரு டைம் தான் வாங்குறோம். அதனால நம்மளுக்கு ரேட்டு தெரியாமல் தானே இருக்கும், அதனால் அப்படி சொன்னாங்க. அது ஓகே. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு வாங்குற பொருளுக்கு எதுக்கு இத்தனை விளம்பரம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் தனிப்பட்ட முறையில் வாங்கியிருந்தா கூட நான் இத்தனை விளம்பரம் பண்ணியிருக்க மாட்டேன். என்னை நம்பி வந்து மக்கள் வந்து நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கோவிலுக்காகத்தான் கொடுக்குறாங்க, இருந்தாலும் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவ்வளோ அமௌண்ட் போட்டு விட்டுருக்காங்க. அதனால் நான் அதில் வாங்கின பொருளுங்கிறனால நான் மென்ஷன் பண்ணி நான் சொல்கிறேன், வீடியோ போடுறேன். அதுவும் இல்லாமல் யூடியூப்பில் இருக்கிறனால நம்ம வீடியோ போடுறோம். யூடியூப் மூலியமாக தான் அந்த பணமெல்லாம் கிடச்சிச்சு, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியிலேருந்து கொடுத்தாங்க நான் வீடியோ போட்டதுனால. அதனால் நான் சொல்கிறேன். இதுலேன்னு உங்களுக்கு வந்துச்சு. அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் கொடிய விஷயம், அமௌண்ட் அனுப்புனவங்கெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்கெல்லாம் கூட வந்து எதுவுமே சொல்கிறது இல்லை. பரவாயில்ல, நீ உங்களுக்கு விருப்பப்பட்டது நீங்கள் வாங்கி வைங்க, சாமிக்காகத்தான் வாங்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்கனாலும் கரெக்டாக தான் செய்வீங்க சிஸ், நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பெருந்தன்மையாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த பணம் கொடுக்காம இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் வந்து ஓவராக வாய் பேசுகிறாங்க. அதுவும் தவிர்த்து என்னென்னா, பணம் கொடுக்குற கொடுக்காதவங்க கேள்வி கேட்கக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னுடைய கருத்து இல்லை. அப்படி இல்லை, கேட்குறத கொஞ்சம் சாஃப்டாக கொஞ்சம் வேறு மாதிரி முறையில் கேளுங்க. சும்மா அதிக அதிகாரம் பண்ணுற மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்து எரிச்சல் ஊட்டுற மாதிரிலாம் கேள்வி வந்து கேட்காதீங்க தயவு செஞ்சு. அப்புறம் இன்னொரு கமெண்ட் என்னென்னு பார்த்தா, உங்கள் பிள்ளை ரொம்ப ஓவராக செல்லம் பண்ணுது அப்படின்னு சொன்னது கூட பரவாயில்ல. பொண்ணு ரொம்ப செல்லம் கொடுத்து வச்சுருக்கிறீங்க, உங்கள் பொண்ணை பார்த்தாவே எரிச்சலாக வருது அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்துச்சு ஒரு கமெண்டில். நீ எரிச்சல் படுறதுக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை சரியா, அது என் குழந்தை, உனக்கு பிடிக்கலனா வாயை மூடிட்டு இருக்கணும். குழந்தைங்கன்னா அது அப்படித்தான் அழ செய்யும். செல்லம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட நான் ஏற்றுக்குவேன். அடம் பிடிக்கக்கூடாது இந்த அளவுக்கு அப்படின்னு அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கூட ஏற்றுக்குவேன். எரிச்சல் வருதுன்னா உங்களுக்கு எதுக்கு எரிச்சல் வரணும், உங்களுக்கு எதுக்கு எரியுது, நீங்களா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் பார்க்குறேன், என் பிள்ளைய நான் பார்க்குறேன். ஆனால் குழந்தைங்க விஷயத்துலலாம் தயவு செஞ்சு கமெண்ட் வந்து பண்ணாதீங்க. நான் கண்டபடி பிடிச்சி திட்டி விட்ருவேன், அப்புறம் என்னைய சொல்லக்கூடாது. நான் வந்து நினச்சேன்னா இப்போயே ஒரே செகண்டில் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் போய் உட்காந்துக்குவேன். ஏன் ஆஃப் பண்ணாமல் இருக்கேன்னா, நல்ல விதமாக நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, அதனால் மட்டும்தான் நான் ஆஃப் பண்ணாமல் இருக்கிறேன் சரிங்களா. அவங்களுக்கு ரிப்ளை கொடு கொடுக்கணுமே, அவங்க சந்தோஷமாக நம்ம வீடியோ பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக ரிப்ளை பண்ணுறாங்களே நம்மளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படிங்கிறத ஒரு இதுக்காக தான் நான் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த வீடு வந்து வீடியோ போட்டிருந்திருப்பேன், அது அது சேல் பண்ணுற மாதிரி அந்த அந்த வாங்குற மாதிரி அந்த வீடியோவில் வந்து ரொம்ப திமிரா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அதில் என்னங்க நான் திமிரா பேசுகிறேன்? சிரிச்சுட்டு நல்லா தான் பேசியிருந்தேன். உங்களுக்கு திமிரா தெரியுதுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் பேசுகிறது எப்போவுமே இப்படி தான். உங்களுக்கு அது திமிரா தெரிஞ்சாலும் சரி நல்லா தெரிஞ்சா அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. என்னுடைய யூடியூப் சேனல் நான் வீடியோ போடுறேன், என்னை பிடிச்சவங்க பார்க்குறாங்க. என்னுடைய நெட்டு என்னுடைய ஃபோனும், உனக்கு எந்த பிரச்சனையும் இதில் இல்லை. உனக்கு பிடிச்சா நீ பாரு, உனக்கு பிடிக்கலையா நீ போயிட்டேரு. அப்படி கமெண்ட் அப்படித்தான் பண்ணுவேன் சோசியல் மீடியான்னு வந்தா அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படித்தான் நானும் ரிப்ளை கொடுப்பேன். சோசியல் மீடியான்னு வந்தால் நான் நீங்கள் கமெண்ட் தேவையில்லாம பண்ணீங்கன்னா நாங்களும் அப்படி தான் ரிப்ளை கொடுப்போம், சரியா? அதுக்கு வந்து யூடியூப்பில் வந்து யாரும் வந்து தடை சொல்லலை. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து நீங்கள் ரிப்ளை இப்படி கொடுக்கக்கூடாது அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு யாரும் வந்து சொல்லலை யூடியூப் சைட்லேருந்து. அதனால் நாங்கள் எப்படி வேணால் ரிப்ளை கொடுப்போம், அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், சரிங்களா? அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்து என்னென்னா, ஆ இன்னொன்று என்னமோ படிச்சேனே, அந்த கோவிலுக்கு வாங்கின பொருள் என்னமோ சொல்லியிருந்தாங்க, இப்படி வாங்குங்க அப்படி வாங்குங்கன்னு. நாங்களும் பூஜை பண்ணுறவங்க தான், கோயிலுக்கு எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியும், சரிங்களா? அப்புறம் ஒருத்தர் வேணால் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏங்க சின்ன சின்ன பொருளை இப்படி வாங்குறது, நீங்கள் குத்து விளக்கா வாங்கி வச்சுட்டு போயிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி. குத்து விளக்கும் நான் வாங்கத்தான் போகிறேன், சரிங்களா? குத்து விளக்கும் வந்து இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வாங்கணும், அதுக்கும் வந்து சொல்லியிருக்கேன். அப்புறம் இன்னொரு கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே எல்லா அமௌண்ட்டும் போட்டிங்களா, கலைமதி விளாக்ஸ்ன்னு போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது நியாயமான கொஸ்டின் தான். நான் வந்து நானும் சாமிக்கு என்னால் முடிஞ்சதை நானும் செஞ்சுருக்கேன், எங்கள் அம்மாவும் செஞ்சுருக்காங்க, வீட்டில் எல்லோருமே செஞ்சுருக்குறோம். அது தவிர்த்து நம்மளை நம்பி வந்து அமௌண்ட் போட்டு விட்டுருக்காங்க. ஒருத்தர் போட்டு விட்டுருந்தா பரவாயில்ல, நிறைய பேர் வந்து அமௌண்ட் போட்டிருக்காங்க. அதனால் எல்லாத்தோட அமௌண்ட்டும் கலந்து தான் இருக்கும். அதனால் ஒருத்தர் நேமை மட்டும் மென்ஷன் பண்ணி இப்போ வந்து ஒருத்தவங்க மட்டும் இவ்வளோ அமௌண்ட் குறிப்பிட்ட அமௌண்ட் நான் போடுறேன், இந்த பொருள் வாங்கிடுங்க சாமிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா நான் அவங்க அமௌண்ட் அவங்க பேர் மட்டும் நான் போட்டு நான் கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி செய்யாமல் பொதுவாக வந்து காசு அனுப்பி விட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி விட்டாங்க. எல்லாமே சேர்ந்து கலந்து தான் நம்ம வந்து வாங்குகிறோம். அதனால் சரி ஒருத்தர் பேரை போட்டு ஒருத்தர் பேரை போடலினாலும் சங்கட்டம், எல்லாத்தோட பேரும் வந்து அதில் போட முடியாது. நேற்றே அவர் வந்து கோவப்பட்டார், ஏன்னா கலைமதி விளாக்ஸ்ன்னு இவ்வளோ பெருசாக கொடுக்குறீங்க, கலைமதின்னு கொடுத்தா பத்தாதா என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி பேசுகிறக்கா, அதாவது சாஃப்டாக தான் சொன்னார், அந்த மாதிரி சொல்லி பேசினார். ஏன்னா அவருக்கும் கஷ்டமாக இருக்குங்களா, அதனால அப்படி சொன்னார். நிறையா பாத்திரம் வேறு குமிஞ்சிருந்துச்சு அந்த பேர் எழுதுகிற இடத்துல. அவர் நிலைமையும் நம்ம நினச்சி தானே பார்க்கணும். அதனால் வந்து அதனால் அப்படி பேர் அடித்தோம்னா பிரச்சனையாக போயிடும். இப்போ என் பேர் அடி எப்படிங்க அடிக்க முடியாது. அதனால் எங்கள் ஒரு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, உபயம்னு வந்து அதாவது நம்ம பேர் எழுதி சாமிக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு. எங்கள் ஊர் சைடு எல்லாமே வந்து உபயம்னு போட்டு எல்லாத்தோட உபயம்னு போட்டு யார் வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்க பேரை மென்ஷன் பண்ணி தான் நாங்கள் வந்து கொடுப்போம். அது எங்கள் ஊர் வழக்கத்தில் அப்படி. அதனால் வந்து நான் சரி நம்ம கோவிலுக்குன்னு கொடுக்குறோம், நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து பொதுவாக இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காக கலைமதின்னு போட்டேன்.
யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. பணம் அனுப்புனவங்களுக்கு தெரியும், சரிங்களா? என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். அதனால் எல்லாருமே ஒரு இரநூறுவா முதற்கொண்டு ஐம்பது ரூபா முதற்கொண்டு போட்டு விட்டுருக்காங்க. ஆயிரக்கணக்குலையும் போட்டவங்களும் இருக்கிறாங்க. அதனால் எல்லாமே கலந்து அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது ஒருத்தரோட பேரை மட்டும் மென்ஷன் பண்ணால் அங்கே பிரச்சனை ஆயிருங்கிறனால நான் எல்லாத்தோட பேரையுமே வந்து பொதுவாக நம்ம வந்து கலைமதின்னு போட்டுடலாம், அதான் குட்டி கலைமதின்னு போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக நான் வந்து அப்படி போட்டிருந்தேன். அது தப்பாக இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா குத்து விளக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கி வைங்க கோவிலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரெண்டு அடியில் நல்லா பெரிய குத்து விளக்கா, நார்மல் குத்து விளக்கா, ரொம்ப பெருசு இல்லை, நார்மலாக வாங்கியிருக்கோம். அந்த அளவே போதுன்னு சொல்லி கோவிலில் சொல்லிட்டாங்க. கேட்டு தான் வாங்கினேன், எவ்வளோ பெருசுங்க வாங்குறது அப்படின்னு கேட்டேன். அப்புறம் அதுவும் இல்லாமல் குத்து விளக்கு வாங்கி தரது வந்து தனியாக ஒரு அம்மா வந்து வாங்கி தராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியிலேருந்து தான் அவங்க வீடியோ பார்த்துட்டு வீடியோ மூலியமாக தான். அதனால் அவங்க தனியாக வாங்கி தரதுனால அவங்க பேர் மென்ஷன் பண்ணுவேன். அவங்கக்கிட்டே கேட்டேன் எந்த மாதிரி பேர் போடுறதுங்க அப்படின்னு கேட்டு நான் போட்டிருக்கேன். அதனால் வந்து அது மட்டும் ஏன் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுறீங்களா, அதனால் சொல்கிறேன். அப்புறம் மற்ற பொருளுக்கெல்லாமே வந்து கலைமதி விளாக்ஸ்ன்னு பொதுவாக போட்டாச்சு. ஏன்னா நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர்த்தோட காசு வந்து பொருளாக வாங்காமல் அவருக்கே வந்து பணமாக வந்து அனுப்பியாச்சு. அதனால் வந்து அவங்க கொடுத்ததும் வந்து அதில் மென்ஷன் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கலைமதி விளாக்ஸில் விளாக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டாச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருமே வந்து வியாழக்கிழமை கும்பாபிஷேகத்துக்கு வந்து வந்துருங்க. ரொம்ப சிறப்பாக நடக்கும். கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இங்கே வேறு அதுதான் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் மறக்காமல் வாங்க. அனைவரும் கருப்பராயனர் பெறுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியாமா நீங்கள்? வந்தனி கை கால் முகம் கழுவியாச்சாமா? என்ன ஒரு சிரிப்புன்னு பாருங்க. இந்த சிரிப்பு ஸ்கூலுக்கு போகும்போது வராது. சிரிச்சாம எனக்கே இருக்க வேண்டியது. ஓகே ஓகே, அனைவரும் வாங்கன்னு சொல்லு கோவிலுக்கு.
வாங்க.
அதனால தேவையில்லாதெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லல. கேள்வியாக அதாவது கொஞ்சம் சாஃப்டாக பண்ணுங்க. இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணுங்கன்னு மாற்றி சொல்லுங்க, நான் பண்ணுறேன். இல்லை இப்படி எதுக்கு பண்ணீங்க, அப்படி கொஞ்சம் பண்ணி பண்ணியிருக்கலாம் நீங்கள் அப்படின்னு கேளுங்க. அதுக்கு நான் எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். அந்த கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கொஞ்சம் அப்படியே திட்டுற மாதிரி, நம்மளை அதட்டுற மாதிரி, கொஞ்சம் திமிரா அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. நான் வந்து இப்படி தான் பதில் சொல்லுவேன். இது யார் தப்பாக நினச்சிங்கனாலும் சரி, ஏன்னா எனக்கு தோன்றதான் நான் பண்ணுவேன்.
அம்மா அம்மா இது இது
ஆமாம், ஆ என்னவா
ஏது
ஏழாவா என்னது என்ன சொல்லுறது தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கேள்வி கேட்டவங்களுக்கெல்லாம் விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன்.
பென்சிலா பென்சிலா
தேவையில்லாம பேசுனீங்கன்னா ஒரே டெலீட் பண்ணி ஹைட் பண்ணி விட்டு போயிடுவேன். அவ்வளோதான், பதிலெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். கோவில் விஷயங்கனால பதில் சொன்னேன். கலைமதின்னு தான் போட்டிருப்பேன். ஏன்னா எல்லாருமே கலந்து அமௌண்ட் அனுப்புறதுனால அந்த பேரை போட்டிருப்பேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்தில் வந்து நம்ம நல்லது பண்ணாலும் தப்புன்னு தான் சொல்லுவாங்க, அமைதியாக இருந்தாலும் தப்புன்னு தான் சொல்லுவாங்க, கெடுதல் பண்ணுறவங்களும் தப்புன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரே பட்டம் தான் கொடுப்பாங்க. அதுதான் நம்ம ஒன்று நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணோம்னா இப்படி தான் சொல்லுவாங்க.
ஆனால் நம்ம செய்யறது வந்து அந்த கருப்பராயனுக்கு தெரியும். பணம் போட்டு விட்டவங்களுக்கும் கருப்பராயனுக்கும் எனக்கு மட்டும் தெரியும். அதர் ஆளுங்களுக்கு வந்து தெரியணும்னு அவசியம் இல்லை, தெரியவும் தேவையில்லை, புரிஞ்சுக்கவும் தேவையில்லை. ஓகேங்களா? Okay, bye friends.